அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட மாணவன். இப்பதிவின் மூலம் நாம் காண இருப்பது சனி பகவான் பெயர்ச்சி பற்றி ஏதோ நமக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களிடையே பரிமாறுவதில், பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க ஆனந்தம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இறுதியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பஞ்சாங்கத்தின் வாயிலாக ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவரும் அறிந்த விஷயம். இருக்கிற பெயர்ச்சிகளிலேயே சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அதனுடைய கால அளவீடு அதிகம் என்பதால். இப்போ குரு பெயர்ச்சி என்றால் சராசரியாக ஓராண்டு எடுத்துக்கொள்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு குரு கிரகம் ஓராண்டு எடுத்துக்கொள்கிறது. அதுபோன்று சாயா கிரகங்களான நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுக்கு தலா ஒன்றை ஆண்டுகள் வீதம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய கிரகங்களுக்கு மாத கோள்களாக உள்ளது. அந்த சூரியன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சாரம் செய்வார். சந்திரன் நாட்கள் கணக்கு எடுத்துக்கொள்கிறோம். சனி பகவானுக்கு மட்டும்தான் இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு ராசியில் சன்ற சனி பகவான் பயிற்சியானால் இரண்டரை ஆண்டுகள் அதே ராசியில் இருந்து பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு கண ஒரு கணிதம் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் சனி பகவானுடைய பயிற்சி வந்து மிக முக்கியமாக பார்த்துக்கிறோம். இந்த சனி பகவான் வந்துட்டாவே பொதுவாக ஜாதகத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு இப்படி பயிற்சி மூலம் சஞ்சாரம் செய்வதால் நாமெல்லாம் என்ன சொல்லுவோம், அது அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்போம். ஜென்மச்சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, பாத சனி வந்துருச்சு, விரை சனி வந்துருச்சு, இப்படி எதோ சொல்லிக்கிறோம். பொதுவாக எனக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு கணக்கீடு வச்சு நம்ம சொல்லிக்கிறோம். அப்படி சனி பகவான் பயிற்சி வந்துட்டாலே அந்த இடத்த வந்து நமக்கு ஒரு சோம்பல் வந்துடுது. ஏன்னா அதுக்குண்டான காரணம் நமக்கு தெரியறதில்ல. சனி பகவான் வந்தால் அவ்வளோ கெடுதல் பயிர் செஞ்சிருவாரா அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் இல்லை. அவர் கெடுதல் செய்வாரா கெடுதல் செய்ய மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு விடை ஒன்றும் தெரியாது. ஏன்னா பல பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த சனி தசையில் தான் எனக்கு பிரச்சனை வந்தது, சனி பயிற்சி வந்தோடனே எனக்கு மாற்றம் வந்துருச்சு, எனக்கு எல்லாமே தேங்கிருச்சு, எதுவுமே ஓடலை, எனக்கு மிகப்பெரிய சரிவு அப்படின்லாம் பல பேர் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அதுக்கு உண்டான காரத்துவம் சனி பகவான் தானா அப்படின்னா அதை நம்ம சொல்ல முடியாது. உறுதியை எடுத்து இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய சரிவுக்கு காரணம் சனி பகவான் தானா நம்ம சொல்ல முடியாது. முதல்ல சனி பகவானை பற்றி இப்படி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய தத்துவங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜோதிடத்தின் மீது அன்பு ஆர்வம் கொண்ட அனைவரும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த காலபுருஷ தத்துவப்படி அப்படின்னு சொல்லி இதில் பத்தாம் இடம் பதினொன்றாம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த தொழிற்ஸ்தானம் லாபஸ்தானம் ஆகிய மகரம் கும்பம் ஆகிய ராசிகளுக்கு அவர் தான் அதிபதி. அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மகரத்தை தான் தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம், விருத்தி, சேமிப்பு, இதெல்லாமே அப்படி சொல்லுவோம். ஒரு சில நிறைய காரத்துவங்கள் இருக்கிறது. நம்ம வந்து ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லியிருக்கிறோம்.
இப்போ இதுக்கெல்லாம் அதிபதி அவர் தான். அப்போ அப்படிங்கிறப்ப அவர் தானே முக்கியமான பாயிண்ட் அங்கே இருக்கணும். அவரே நம்ம இவ்வளோ தூரம் மதிச்சு சொல்லணும் அப்படின்னு. பொதுவாக சனி பகவானை வந்து நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பயந்துக்கணும், அவர் அவ்வளோ கண்டிப்பானவரா அப்படின்னு சொன்னால் ஒரு விதத்தில் கண்டிப்பானவரும் எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு பண்ணோம். எப்படின்னா, அதே காலபுருஷ தத்துவப்படி அவர் பத்தாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாக இருந்தாலும் காலத்துக்கு ஏழு என்ற இடத்தில் அவர் உச்சநிலையை அடைகிறார். அந்த இடத்துல வந்து உச்ச அதிக பவர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஏழு அப்படிங்கிறது இப்போ பத்தாம் இடம் அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய இடத்த சொல்லிட்டோம். அதே மாதிரி பதினொன்றுங்கிறது நம்ம சேமிக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம்னு சொல்லிட்டோம். அதுவும் உறவுகள்லாம் நிறையா விஷயங்கள், அது காரத்துவம் நிறையா இருக்குது. இப்போ பொதுவாக ஒரு ஒரு சில விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அப்புறம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்ம சமுதாயம்னு சொல்லிக்குவோம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம், எனக்கு முன்னாடி பின்னாடி சைடில் இப்படி சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். சமுதாயம் அப்படின்னு சொல்லுவோம். சுற்றியுள்ள உறவுகள் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்சவராக இருந்தாலும் தெரிஞ்சவராக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, நாளைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய இருந்தாலும் சரி, இது எல்லாமே சமுதாயம். இந்த சமுதாயத்தில் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் வந்து உச்சநிலை கொடுத்துருக்காரு. அப்போது இந்த எந்த இந்த சமுதாயம் இல்லாமல் நம்மளால் வந்து இயங்கவே முடியாது. ஒன்றை எடுக்கணும்னாலும் சமுதாயத்திலிருந்து தான் நம்ம எடுத்தாகணும். ஒன்றை கொடுக்கணுனாலும் இதே சமுதாயத்தில் நம்ம கொடுத்தாகணும். நாம் எதை உற்பத்தி பண்ணாலும் இந்த சமுதாயம் சார்ந்து தான் நம்ம உற்பத்தி பண்ண முடியும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை இந்த சமுதாயத்திலிருந்து தான் எடுக்க முடியும். அப்படிங்கிற இடத்துல வந்து அவருக்கு ஃபுல் பவர் கொடுத்து வச்சுக்கிறாங்க. அதான் காலத்துக்கு ஏழு துலா ராசி தான் அதை சொல்கிறது. அந்த துலா துலா ராசியோட சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா நீதி தேவை கையில் இருக்கக்கூடிய தராசு போல் கொடுத்துருப்பாங்க. அப்போ அங்கே நீதிமானாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா சனி பகவான் தான் இருக்கிறார். அப்போது அவர் எந்த இடத்த இருந்தாலும் அந்த இடத்த நீதிங்கிற ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிட்டோம், நேர்மைங்கிற ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா அவர் ஜட்ஜ்மெண்ட் சரியாக இருக்கும். அவருடைய தீர்ப்பு எப்படி இருக்கும்? நியாயமா நியாயமானதாக இருக்கும். எங்கே வந்து சரியான முறையை கடைப்பிடிக்க முடியவில்லையோ அந்த இடத்த வந்து அவருடைய தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமாக இருக்காது. அப்படி தான் தொழிலுக்கும் லாபத்துக்கும் உண்டான அதிபதி சமுதாயத்திலிருந்து உச்சநிலை அடையும் போது என்னுடைய தொழிலோ இல்லை லாபமோ இந்த சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு பயன்படுகிறது, இந்த சமுதாயத்துக்காக நீ எவ்வாறு செய்தாய், இந்த சமுதாயத்துடைய உன்னுடைய பின்னணி என்ன, உன் நன்மை என்ன, தீமை என்ன, உன் பாவம் என்ன, புண்ணியம் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு ஆய்வு செஞ்சு அதற்குண்டான பதவிகளை தரப்போவது யாருன்னு பார்த்தா சனி பகவான். இப்போ நம்ம யோசனை பண்ணால் சனி பகவான் மிகவும் நல்லவர் தான், நீதிமான் இல்லையா? நீதிக்கு நம்ம என்றைக்கு தலைவணங்கி தான் ஆகணும். அப்போது நாம் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த உறவுகளுக்கு பண்ணாலும் சரி, எந்த எந்த விஷயமா இருந்தாலுமே சமுதாயம் சார்ந்து செய்கிறப்ப மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் நேர்மையான முறையில் இருந்தால் சனி பகவான் நம்ம ஒன்றையும் செய்ய ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நம்ம ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் அவர் வரப்போ அந்த ராசியில் எந்த ராசியில் அவர் சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசியில் இருக்கிற நேர்மையான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். தவறான விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. அப்படி இருந்துட்டாவே சனி பகவான் நமக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இப்போ சமுதாயங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம மனைவிங்கிற ஒரு உறவை தேர்ந்த தேர்ந்தெடுத்துக்கிறோம். நமக்கு யாருன்னே தெரியாது, இல்லை தெரிஞ்சவங்களாலும் இருக்கலாம். ஏன்னா சமுதாயங்கிறது அனைத்து சொந்தம்னு சொல்லிட்டேன். நம்மளுடைய சொந்தக்காரரும் அதில் தான் இருப்பாங்க, நமக்கு சொந்தம் இல்லாத மற்றொரு உறவும் அதில் தான் இருக்கும். அங்கேருந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்போம். அப்போ நம்மளோட கர்மம் ஆரம்பிக்கிறதே நம்ம கல்யாணத்தப்போ தான் ஆரம்பிக்குது.
அது வரைக்கும் பெத்தவங்களோட ஆதரவோடு இருப்போம். அதுக்கு மேலே மனைவியோடு சேர்ந்து கூட்டணியாக நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு நாம் ஒரு ஆதரவாக இருப்போம். அப்போ இந்த இடத்தையும் நம்மளுடைய பொறுப்பு சுமை கூடுது, சமுதாயத்தை தான் கூடுது. அப்போ இந்த இடத்த வந்து நம்ம நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதை எடுத்து காட்டியிருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை முறையில் அறநெறியை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அது சொல்லுது. இப்போ சனி பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு கிர ஒவ்வொரு ராசியிலும் பெயர்ச்சியாகி வராரு அப்படின்னா அந்தந்த ராசிக்கு உண்டான காரத்துவம் எதுவோ, அந்த ராசிக்கு உண்டான பலன் எதுவோ, அந்த ராசிக்கு உண்டான உறவு எதுவோ, அந்த விஷயங்கள்லாம் நம்ம நேர்மையை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம சனி பகவான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஒருவேளை நேர்மை தவறிவிட்டால், அந்த இடத்த தவறு நேர்ந்து விட்டால் அதுக்கு உரிய தண்டனையை அவர் வழங்குவார். அதுதான் நமக்கு உண்டான சரிவு, இழப்பு, இது எல்லாமே. இப்போது சனி பயிற்சி நமக்கு ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு உண்டான நேர்மையான விஷயங்கள் கரெக்டாக இருந்தது அப்படின்னா, அந்த இடத்துல இருந்ததுன்னா அது சரியான முறையில் தான் இருக்க போகுது. இப்போ பொதுவாக இப்போ கும்பராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி என்ன புரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ புரட்டாதி ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறது கும்பராசி. இப்போ இந்த கும்பராசி இருக்கிற சனி கும்பராசிக்கு எல்லாமே தவறான யுத்தி செஞ்சிடுவாரா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா கும்பராசியில் பாதம் எத்தனை பாதம் இருக்குது? ஒம்பது பாதம் இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒம்பது உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த ஒம்பது பேர்த்துக்கு நம்ம பிரித்து தான் பார்க்கணும். இப்போ இந்த சனி பகவான் வந்து இப்போ மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறாருன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்கு எல்லாமே மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருமானா அப்படின்னா ச அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டரை ஆண்டுகளும் மிகப்பெரிய சரிவை சந்திக்குமா அப்படின்னா அப்படிலாம் சொல்லிக்கிற முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டரை ஆண்டுகளுக்கு தோராயமாக ஒரு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் நாட்கள், தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்குள்ள வரும். ஒரு தொள்ளாயிரம் நாள் வச்சுக்குவோம். இந்த தொள்ளாயிரம் நாட்களையும் அந்த ஒம்பது பாதத்துக்கும் சரியாக பிரிங்க. பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாதத்தின் மேல் இப்போ மீனராசியில் என்னென்ன பாதம் இருக்கும்? புரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இந்த ஒம்பது பாதத்து மேலேயே ஒரு நூறு நூறு நாள் ட்ராவல் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். அதில் இடையில வைக்கிற அது இதுன்னு இருக்குது. இருந்தாலும் அது ஒரு சும்மா ஒரு தோராயமான கால அளவீடு. அப்படி வச்சுட்டா ஒரு ஒரு பாதத்தின் மேல் ஒரு மூன்றரை மாதங்கள் பயணம் செய்கிறார். அப்போ அந்த மூன்றரை மாதங்கள் அவர் ஒரு விஷயத்தில் ஒரு கை கையை ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாருன்னா அந்த விஷயம் சார்ந்து அவர் சரியான முறையில் நேர்மையான முறையில் இருந்தால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அப்போ எப்படி எடுத்துக்கலாம்? புரட்டாதி நாலு காலத்துக்கு பன்னெண்டில் பிறந்திருக்கு. காலத்துக்கு பன்னெண்டுங்கிறது ஒரு விரைஸ்தானம்னு வச்சுக்கிறோம். ஒரு கடல் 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 நீராக குறிக்கிறோம், ஒரு விரை விரயஸ்தானமாக குறிக்கிறோம். அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதியாக அங்கே உச்சமாக இருக்கிறோம், மனைவிங்கிற ஸ்தானமே அங்கே உச்சமாக இருக்குது. இப்படியெல்லாம் நிறைய காரத்துவம் அதில் இருக்கும். அந்த இடத்த தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல பிறந்து எங்கே போய் அமர்றோன்னு பார்க்கணும். அப்படி அமரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அம்சத்தில் போனோம்னா கடகத்தில் போய் அமரும். புரட்டாதி நாலாம் பாதம் அப்படிங்கிறது மீனத்தில் பிறந்தாலும் விரயஸ்தானத்தில் பிறந்தாலும் அங்கே அமரக்கூடிய நிலை பார்த்தீங்கன்னா அங்கே அம்சத்தில் காலத்துக்கு நாலு என்கிற இடத்துல அமையுது. அப்போ இங்கே விரயம்னு சொல்கிறோம், மனைவி உச்சநிலை அடையக்கூடிய விரயம்னு சொல்கிறோம், அப்படி காலத்துக்கு பன்னெண்டுன்னு சொல்கிறோம். இங்கே இந்த காரத்துவம் இருந்தாலும் அங்கே போய் அமர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா காலத்துக்கு நாலு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாம் அங்கே. அப்போ இங்கே பிறந்து அங்கே போய் அமைறார். அப்புறம் இப்போ இப்போ சனி அதில் சனி ப சனி பகவான் அதில் ட்ராவல் பண்ணுறாரு. புரட்டாதி நாலாம் பாதத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. அப்படி ட்ராவல் பண்ணக்குள்ள என்ன ஆகும்? இப்போ வீடு, மனை, வண்டி, வாகனம் இதில் எல்லாம் என்ன பண்ணும்? ஒரு விரைய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அப்போ நம்ம ஒரு ஒரு மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா எப்படி இது மாற்றக்கூடிய இடம் அப்படின்னா, சனி பகவான் எல்லாத்துலேயுமே இருப்பார். எப்படின்னா, ஒன்றை உருவாக்குவதற்கு முன்னர் ஒன்றை அழிப்போம் தெரியுமா? ஒன்றை ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி அதை தயாரிக்கிறதுக்கு ஒரு சில விஷயத்தை அழித்து தான் உருவாக்குவோம். இப்போ இந்த அழிக்கக்கூடிய இடம் எல்லாமே சனி பகவான். ஒரு குப்பை இருக்குது, அது மக்கக்கூடியது, மக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல, மக்கி போகிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மக்கக்கூடிய தன்மை சனி பகவான். ஒரு பழையது துருப்பிடித்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதெல்லாம் வந்து சனி பகவான். இப்படி ஒரு பொருள் உருவாவதற்கு முன்னாடி அங்கே உள்ளே இருக்கிற அந்த மக்கும் தன்மை, அந்த அழியும் தன்மை, தேயும் தன்மை எல்லாமே வந்து சனி பகவான். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் சனி பகவான் உள்ளே வந்தால் அந்த விஷயமெல்லாம் இருக்கும். அப்போ ஒன்றை இழந்து இன்னொன்றை பெறுவது, ஒன்றை முதலீடு செய்து இன்னொன்றை அடைவது, இப்படிலாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போது புரட்டாதி நாலாம் பாதத்தில் பயணம் பயணிக்கல, அந்த எங்கே அங்கே போய் அமர்ந்திருக்குது, காலத்துக்கு நாளில் வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமைஞ்ச இருக்குது அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனைகள், அது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நம்ம செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மிகவும் கவனமாக கையாளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி அதை எவ்வளோ நாளைக்கும் ஒரு மூன்றரை மாதத்துக்கு இருக்கும், அதெல்லாம் கையாளணும். அப்படி கையாண்டாவே அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ புரட்டாதி மூணு, இப்போ என்ன புரட்டாதி ரெண்டு ஓடுதுங்களா? புரட்டாதி ரெண்டுக்கு இப்போ கணக்கு எடுத்துங்க. இப்போ புரட்டாதி ரெண்டில் ஓடிட்டு இருக்குது, காலத்துக்கு பதினொன்று இருக்குது. அங்கே அமர்ந்தது ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும். அப்போ என்ன பண்ணோம்? ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்ன பண்ணோம்? குடும்பஸ்தானத்தை சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம உணவு உண்ணக்கூடிய உணவை சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய வாய்ப்பகுதி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வரக்கூடிய வருமானத்தை சொல்லுவோம். ஏன்னா வரவு அப்படிங்கிறது அங்கே தான். அதே மாதிரி குடும்பத்தில் நாம் புதுசாக உருவாக்கக்கூடிய, புதுசாக வரக்கூடிய அனைத்து பொருட்களுமே அந்த ரெண்டாம் இடம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணோம், இதுலாம் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா பழசை விட்டுட்டு புதுசாக ஏதோ ஒன்று எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். இப்போ இதுலெல்லாம் வந்து கையாளும் போது மிக கவனமாக கையாண்டிருந்தோம்னா பின்னாடி அது மேலே நம்ம எந்த ஒரு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் அமையாது. இப்படி தான் வந்து சனி பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கலாம். மீனராசியில பயணப்படக்கூடிய அடுத்து வரக்கூடிய மீனராசியில் பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் மீனராசியில் வந்து புரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க சரி, உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு இந்த ஒம்பது பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரே நிலைப்பாடு கொடுப்பதில்லை. அது வந்து மாறி பயணப்பட்டு கொண்டே தான் இருக்கும். கிரகங்கள் எதுவும் ஒரு இடத்தில் இருந்து தன்னுடைய பலன்களை கொடுப்பதில்லை, பயணப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க. அப்போ புரட்டாதி நாலு அப்படிங்கிறது கடகத்தில் அமர்ந்திருக்கும், உத்திரட்டாதி ஒன்றுனா சிம்மத்தில் அமர்ந்திருக்கும், உத்த உத்திரட்டாதி ரெண்டு அப்படிங்கிறப்ப கன்னியில் அமர்ந்திருக்கும், உத்திரட்டாதி மூணு அப்படின்னா துலாத்தில் அமர்ந்திருக்கும், உத்திரட்டாதி நாலுங்கிறப்ப உங்களுக்கு விருச்சிகத்தில் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ரேவதி ஒன்றுனா தனுசு, ரேவதி ரெண்டுன்னா மகரம், ரேவதி மூணுன்னா கும்பம், ரேவதி நாலுன்னா மீனம். இப்போ இது வந்து நம்ம பிரித்து பிரித்து ஒவ்வொரு மூன்றரை ஆண்டு மூன்றரை மாதத்துக்கு ஒருக்கா அப்படி ட்ராவல் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த ரெண்டரை ஆண்டுகள் பிரித்து போடுங்க இந்த ஒம்பது இடத்துக்கும்.
அப்போ ஒரு மூன்றரை மூன்றரை மாதம் நம்ம கணக்கில் இருக்கும். இப்போ மொதல் மூன்றரை ஆண்டு நம்மளுடைய தலையில் அமர்ந்திருக்கிற மாதிரி புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு மொ அடுத்த மூன்றரை மூன்றைய முதல் மூன்றரை மாதங்கள் சாரி முதல் மூன்றரை மாதங்கள் புரட்டாதி நாலாம் பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அந்த மூன்றரை மாதம் கழித்து உத்திராட்டி ஒன்றில் பயணப்படும் போது அது காலத்துக்கு ஐந்தில் போய் அமைகிறது. இங்கே பன்னெண்டில் பிறந்து காலத்துக்கு ஐந்தில் அமைகிறது. அப்போ என்ன பண்ணோம், பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், குலதெய்வம், நம்ம குழந்தைகள் இதெல்லாம் சொல்லுவோம். அதுக்குண்டான விஷயங்களை அதுக்குண்டான செலவினங்களை நம்ம செய்வோம். ஏன்னா இங்கே விரயம், அங்கே குழந்தைகள். அப்போ இப்போ என்ன பண்ணுவோம், இப்போ நிறைய பேத்துக்கு நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கிற செலவாக இருக்கும், இல்லை வேறு ஏதோ ஒரு உபகரணங்கள் வாங்கி கொடுக்க இதாக இருக்கும், ஏதோ ஒரு அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை செய்கிறதா இருக்கட்டும். இப்படி பல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். நிறைய காரத்துவம் இருக்குது. அப்படி நம்ம ஏதோ ஒரு விஷயங்களுக்கு அங்கே செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதாவது குலதெய்வத்துக்கோ, குழந்தைகளுக்கோ, நம்மளுடைய பெற்றோர்களுக்கோ, முன்னோர்களுக்கோ பித்ருஸ்தானம்னு சொல்கிறோம் சிம்மா. அப்படி நம்ம எடுத்துக்கணும். உத்திரட்டாதி ஒன்று அப்படிங்கிறப்ப காலத்துக்கு பன்னெண்டில் பிறந்து அம்சத்தில் போய் அஞ்சில் அமர்றதுனால இந்த விரயத்தை அங்கே எங்கே செய்கிறோம் என்று பார்த்தால் அந்த பித்திருக்களுக்கோ, குழந்தைகளுக்கோ, தகப்பனாருக்கோ, சூரியன் சார்ந்த காரத்துவத்துக்கோ, அரசுக்கோ இப்படி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது இன்னும் காரத்துவம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம செய்ய போகிறோம். அப்போ அதிலெல்லாம் செய்கிறப்ப என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கவனமாக செய்யணும். ஏன்னா அது சனி வீடு, சனி வீடுங்கிற இந்த சனி பகவான் அது சூரிய வீடு. அப்போ சூரிய வீட்டில் போய் சனி உட்கார்றப்போ ஏற்கனவே ஒரு பகைன்னு சொல்லுவோம். இது காலத்துக்கு பன்னெண்டில் அமர்ந்திருக்குது, விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்குது. இப்போ இந்த விரயஸ்தானத்தையும் அஞ்சாம் இடத்தையும் அவர் அந்த அஞ்சாம் இடத்துக்கு பகையாளி என்பதையும், அங்கே சூரியன் என்பது ஆட்சி கிரகம் என்பதாலையும், இப்படி இந்த எல்லா காரத்துவத்தையும் நம்ம நினச்சி பார்க்கணும். அது ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை, ஜோதிடத்தின் ஒரு அளவுக்கு அறிஞ்சிங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ராசியிலே ரெண்டரை வருஷம் இருந்து ஒரே நட்சத்திரத்துக்கு எந்த கெடுதலையும் செய்யாது. எந்த விஷயத்தில் கையாண்டாலும் சரி, எந்த ராசியில் அவர் சஞ்சரித்தாலும் சரி, அந்த அந்த இடத்துல நேர்மை இருந்ததுன்னா சனி பகவான் நம்மளை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இப்போது எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு, ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்கு இப்படி ட்ராவல் பண்ணாருன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு, நம்ம ஒரு அஷ்டம சனி. எட்டாம் இடங்கிறது மனைவி, மனைவி வருமானம்னு சொல்கிறோம். அப்போ மனைவிக்கு வருமானம் வராதா, மனைவினால் நமக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அந்த இடத்த, சரி நாம் வந்து மனைவிட்ட அந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். ஏப்பா உங்கள்கிட்ட எவ்வளோ வருமானம் இருக்குது, சரி முடிஞ்சதை பண்ணு, உன்னால் முடிஞ்சால் பண்ணு, பேசிக்கோ, கலந்துக்கோ அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னோம்னா சரியாக போயிடும். ஒரு ஒரு மூன்றரை மாதத்துக்கு தான், அப்புறம் சரியாக போயிடும். இதை நாம் போய் போர்ஸா, ஏன் இவ்வளோ நாளாக கரெக்டாக வந்தது ஏன் இப்போ வரல அப்படிங்கிற அதிகாரமெல்லாம் அங்கே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அங்கே நம்ம நாம் உழைக்கிறோம், நம்ம வருமானத்துக்கு கொடுக்குறப்ப நம்ம கணவர் இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிற பிரச்சனை வந்துடும். அது பெண்களுக்கும் அதே மாதிரி தான், கணவர்கிட்ட அந்த இடத்த அந்த கேள்வி இப்படி வந்து நம்ம ஒவ்வொன்றா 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 ஆய்வு பண்ணி பார்த்துக்கலாம். என் சனி பகவான் ஒரே இடத்தில் நின்று ஒரு ரெண்டரை ஆண்டுகள் மீனராசிக்குள் பயணித்தாலும் மீனராசிக்கு ஒவ்வொரு பாதத்துக்கும் அப்படி பயணித்து கொண்டே இருப்பார். ஆகவே யாரும் ரெண்டரை ஆண்டுகளே அதே கொடுமை நிகழும் என்று பயப்பட தேவையில்லை. ஆகவே இனி வரக்கூடிய பதிவுகளில் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் நட்சத்திரத்தின் மேல் போகக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே இவ்வளோ தூரம் விஷயம் சொன்னாலுமே நீங்கள் எதை வேணாலும் சொல்லிக்கிங்க, இந்த சனி பயிற்சி வந்துருச்சு, எனக்கு நான் அந்த நம்பிக்கை இருக்குது, ஆனால் என் சனி பகவான் ஏதோ ஒன்று பண்ணுறார், நான் எப்படி இதிலிருந்து விடுதலை பெறுறது அப்படின்லாம் ஒருத்தர் வந்து பரிகார முறையெல்லாம் கேட்பாங்க. பரிகாரம் உண்டா அப்படின்னா அது எவ்வளோ எவ்வளோ வந்து உறுதியாக சொல்ல முடியும்னு தெரியல. என்ன பண்ணுவாங்க இந்த காலகட்டங்களில் வழிபாடு முறைகள் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனதளவில் அதை நம்மளை பக்குவப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு முறைகள் நிறையா சொல்லிக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு போய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி நம்ம சம்மருக்கு கொடைக்கானலில் ஊட்டி போய் அந்த இடத்த கூலிங் அனுபவித்து மனம் எப்படி குளிரப்படுதோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்ட காலங்கள் வரப்போ, நமக்கு ஒரு பிரச்சனைகள் தீர்றப்ப, மன காயப்படுறப்ப, வலி வேதனை ஏற்படுறப்ப ஒரு ஸ்தலங்களுக்கு போய் ஒரு இறைவனை வழிபட்டு வரப்போ, வெளியிலலாம் போய் ட்ராவல் பண்ணி வரப்போ நம்மளுக்கு எப்படி மனம் பக்குவம் அடையுதோ அந்த மாதிரி தான் கடவுள் நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் நம்ம நான் நல்லாவே எடுத்துக்கலாம். அப்போ அது காலத்துக்கு விரயம் அப்படிங்கிறதுனால வெளியூர் போய் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் போய் சென்று பிரசித்தி பெற்ற ஆலயங்களை வழிபாடு செய்வது நல்லது. சனி பகவான் ஆலயங்களுக்கு செல்லலாம். அதை விட்டு நாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் முயற்சியில் பண்ண முடியாதுங்கய்யா, நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் நம்பிக்கைலாம் கம்மி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவானை எந்த ரூபத்தில் பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ சமுதாயம் சமுதாயத்தில் உச்சநிலையை சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்ம சமுதாயத்தை நம்ம உறவுகளையும் தேடுவோம். அந்த சமுதாயத்தில் எத்தனையோ பேர் நம்ம அக்கம் பக்கத்துலலாம் குடியிருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எவ்வளோ பேர் கண்ணில் தினமும் பார்க்குறோம். அவங்கள குறைபாடு உள்ளவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கண் குறைபாடோ, காது குறைபாடோ, பேச முடியாதவங்க, அதே மாதிரி கை கால் குறைபாடு இருக்கிறவங்க, ஊனமாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். மிகவும் வயதானவங்க, நடக்க முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க, ஆதரவற்றோர்னு சொல்லி இருப்பாங்க, குழந்தைகளால் கைப்பட, அதாவது பெத்த பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பராமரிப்பே இல்லாமல் இருக்கிறவங்க ரோடு பேஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் இந்த சு சுகாதார பணிகள்லாம் செய்வாங்க இல்லைங்க, குப்பை கூளங்களை சுத்தம் செய்வாங்கள்ல அவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்தால் அந்த சனி பகவானையே சனி பகவானுக்கே நம்ம உதவி செஞ்ச மாதிரி. அப்போ கண்டிப்பாக இவர்கள் மனம் குளிர்ந்து இவர்கள் நம்மளை வாழ்த்தினால் சனி பகவான் நம்மளை வாழ்த்துவது போல் நம்ம எண்ணிக்கொள்ளலாம். இவன் இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து உறவுகள்கிட்டையும் நம்ம ஒரு நல்ல வாழ்த்துக்களும் வணக்கமும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை செம்மையடையும். ஒரு விஷயம் நாம் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒருத்தர் நம்மளை வாழ்த்தணும், நாம் ஒருத்தர் வணங்கணும். இந்த விஷயம் நாமளும் அதே மாதிரி ஒருத்தரை வாழ்த்தணும், வணங்கணும். இப்படி இந்த வணங்கணும், வணங்குதல், வாழ்த்துதல் இது இரண்டும் நமக்கு முழுமையாக கிடைச்சது அப்படின்னா எந்த ஒரு காரியமும் தடைபட போவதில்லை, வெற்றியப்படும். அது எப்படின்னா அனைத்து உறவுகிட்டையும் கிடைக்கணும். ஒருத்தர் வாழ் ஒருத்தர் வாழ்த்துவாங்க, ஒருத்தர் வந்து நாம் தாழ்த்துவாங்க. அப்போ ஒருத்தருக்கு நாம் நல்லவராக இருக்கிறோம், இன்னொருத்தருக்கு நாம் நல்லவராக இல்லை. ஆனால் இரண்டு சைடும் நம்மளை வந்து நல்லவராக நினைக்கணும். எதிரியும் நல்ல நம்மளை நல்லவனாக நினைக்கணும், நம்மளுடைய நண்பனும் நல்லவனாக நினைக்கணும். சுற்றி உறவுகள் அனைவரும் நம்மளை நல்லதாக எண்ணி, நல்லவனாக எண்ணி வாழ்த்தினால் அந்த வாழ்த்து வெற்றி அடையும் நம்மளுக்கு. ஆகவே சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்லை. நம்மளுடைய நேர்மை தவறாமல் இருந்தால் சனி பகவான் நம்மளுக்கு நல்லதே செய்வார் என்று சொல்லி இப்பதிவில் மேலும் வரக்கூடிய பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது என்ன பலன் கொடுப்பார் என்பதை பார்ப்போம். நன்றி, நன்றி, நன்றி.